TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பல செய்திகளின் தொகுப்பாக இருக்காது, மாறாக ஒரே ஒரு செய்தியை பார்க்க இருக்கின்றோம். அது என்னென்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு வழங்கிய அந்த பேட்டி, அந்த பேட்டியில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, அதுக்கு அவர் சொன்ன பதில்கள் என்ன, அந்த பேட்டியின நடுவில் வந்து நான் போப்புறன் என்ன விடுங்கோ என்று சொல்லி வெளிக்கிட்டவர், எதற்காக அப்படி வெளிக்கிட்டவர், பல சந்தர்ப்பங்களை வந்து கோவப்பட்டவர், கொந்தளித்தவர், ஏன் கோவப்பட்டவர், எதுக்காக கோவப்பட்டவர், அவர் வந்து ப்ரெஷர் எல்லாம் அதிகமாகி குரலே மாறுற அளவுக்கெல்லாம் நடந்தது, என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, அந்த கேள்விகளுக்கு ஒழுங்கான பதில் சொன்னாரா இல்லையா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பேட்டியை பார்த்தபோது எனக்கு ஒரு நல்ல ஒரு பழமொழி ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. அந்த பழமொழியை நான் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முதல் வந்து இந்த டான்ஸ் போட்டிகள் நடக்கும் தானே டிவியில், அதில் வந்து இந்த நடுவர்மார் வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தானே சும்மா கிளி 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 என்று கிழிச்சிட்டேன் என்று சொல்லி, அதே மாதிரி அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய ஊடகவியலாளர் ரணில் விக்ரமசிங்கவை போட்டு கிளி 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 என்று கிழிச்ச பேட்டி தான் இந்த பேட்டி. முதல்ல வந்து இந்த பேட்டி நடந்த இடம் வந்து லண்டனில், மத்திய லண்டனில் வந்து பிரிட்டிஷ் மியூசியம் என்று இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரிட்டிஷ் மியூசியத்தை சுற்றி நிறைய இன்னும் எக்கச்சக்கமான மியூசியங்கள் இருக்குது. அந்த மியூசியங்களுக்கு நடுவில் வந்து ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்தை தான் சொல்றது கொன்வே ஹால் என்று சொல்லி, அதில் வந்து நிறைய பேட்டிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். அந்த மண்டபத்தில் தான் இந்த பேட்டி நடக்க போகுது. அப்போ நிறைய பார்வையாளர்கள் வந்து இருக்கணும். அந்த பார்வையாளர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலதரப்பட்ட மக்கள் இருந்தவை. அதாவது வந்து தமிழாக்கள், சிங்களாக்கள், இங்கிலீஷ் பீப்புள், ஊடகவியலாளர்கள், சாதாரண பொதுமக்கள், அது மட்டும் இல்லாமல் முள்ளிவாய்க்காலில் இருந்து அங்கிருந்து உயிர் பிழைத்து யூகேக்கு வந்து இங்கே வசிப்பவர்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட மக்கள் பார்வையாளர்கள் மத்தியிலே இருக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று சிறப்பு விருந்தினர்கள் இருக்கணும். அந்த மூன்று சிறப்பு விருந்தினர்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஆள் வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், பிரித்தானியாவினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தூதுவர், ஜனாதிபதி தூதுவராக இருந்தவர். சுருக்கமாக சொல்ல போனால் ரணில் விக்ரமசிங்க சார்பானவர் என்று சொல்லி சொல்லலாம். சரி, அவருக்கு பக்கத்தில் இருந்தது வந்து ஒரு பிரபலமான ஊடகவியலாளர், பிபிசி தொலைக்காட்சியினுடைய முன்னாள் ஊடகவியலாளர், அதாவது இலங்கைக்கான முன்னாள் சிறப்பு செய்தியாளர். அவருடைய பேர் வந்து பிரான்சிஸ் ஹாரிசன் என்று சொல்லி, மிக குறிப்பாக யுத்தம் நடைபெற்ற காலங்களில் மிக துணிச்சலான முறையில் செய்திகளை கொண்டு வந்தவா, ஏராளமான உண்மைகளை வந்து வெளியில கொண்டு வந்து சர்வதேசத்துக்கு சொன்னவா என்று சொல்லி இப்படி நிறைய சிறப்பான விஷயங்கள் அவாவை சுத்தி இருக்குது. அவ நடுவில் இருந்தவா. அவாக்கு பக்கத்தில் இருந்தவா வந்து ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர், லண்டன்ல இருக்கிற ஒரு பிரபலமான பல்கலைக்கழகம் சிட்டி யூனிவர்சிட்டி என்று சொல்லி அதனுடைய ஒரு மூத்த விரிவுரையாளர். அது மட்டும் இல்லாமல் பேர்ல் என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பினுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராகவும் இருக்கக்கூடிய அவ அவனுடைய பேர் வந்து மதுரா ராசரத்தினம். மதுரா ராசரத்தினம். இவியல் மூன்று பேரும் வந்து சிறப்பு விருந்தினர்களாக ஒரு பக்கம் இருக்கணும். மேடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பக்கம், அவரோட பேட்டி எடுக்க போகிற ஊடகவியலாளர், அதாவது அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய பிரபலமான ஊடகவியலாளர், அவருடைய பேர் வந்து மஹதி ராசா ஹசன். மஹதி ராசா ஹசன் என்றது அவருடைய பேர். அவர் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் மட்டுமில்லாமல் வேறு தொலைக்காட்சிகளுக்கும் வந்து பகுதி நேரமாக வேலை செய்கிறார். அவர் வந்து யூகேலாம் பிறந்தவர், பிரித்தானிய குடியுரிமையும் இருக்குது, அதே நேரம் அவர்கிட்ட அமெரிக்க குடியுரிமையும் இருக்குது. சரி, இப்போ வந்து பேட்டி ஆரம்பிக்க போகுது. பேட்டி ஆரம்பிக்கக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நல்ல சுமூத்தாக மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிக்கிற மாதிரி நல்ல வடிவாக தான் ஆரம்பித்தது. முதலாவது கேள்வி அவர் கேட்டவர் என்னன்னு சொன்னா, ஐயா நீங்கள் பதவிக்கு வந்து பதவிக்கு வரும்போது எழுபது சதவீதமாக இருந்தது பணவீக்கம். அந்த எழுபது சதவீதமாக இருந்த பணவீக்கத்தை வந்து எண்ணி ஒரே ஒரு வருஷத்துக்குள்ள ஒரே ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்று தசம் மூன்று சதவீதமாக குறைச்சிட்டீங்கள் என்று சொல்லி ஆச்சரியமாக தான் கேட்டவர். ரணில் விக்ரமசிங்கவனுடைய முகத்துல என்ன ஒரு சந்தோஷம் என்றீங்கள், சந்தோஷப்பட்டார். அடுத்த கேட்டவர், இலங்கைக்கு இருந்த பொருளாதார பிரச்சனைகளை தான் தீர்த்து வச்சீங்கள், ஐஎம்எஃப் வந்து உங்களுக்கு கடன் எல்லாம் தந்தது, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்த நாட்டை வந்து நீங்க மீட்டெடுத்தீங்கன்னு ரணில் விக்ரமசிங்கவுக்கு பயங்கர சந்தோஷம். முகமெல்லாம் அப்படியே புன்னகையில பூத்து குலுங்கிச்சது. ஒருவேளை நெச்சிருப்பார் போலடக்கு, இந்த பேட்டி வந்து இப்படியே போப்பது போலடக்குது, ஒருத்தன் நமக்கு சிக்கி இருக்கிறான், நம்மளை பற்றி புகழ்வாடுறான் போலடக்கு, இந்த பேட்டி இப்படியே போப்பதாகும் என்று நெச்சிருப்பார். ஆனா அடுத்தடுத்து வரப்போற ஆட்லரி செல்லுகள் என்னன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருக்கேல. சரி என்று ஊடகவியலாளர் இப்ப கேள்வியை கேட்கிறார். மஹதி ஹசன் வந்து இப்ப கேள்வியை கேட்கிறார், இப்படியெல்லாம் நீங்க நாட்டை வந்து நிமித்தினீங்கள், பொருளாதாரத்தை வந்து நிமித்தினீங்கள், ஐஎம்எஃப் கிட்ட கடன் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கள், ஆனா தேர்தலையும் தோத்து போனீங்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டார். நியாயமான கேள்விதானே, நல்ல கேள்விதானே. இந்த கேள்விக்கு வந்து ஒழுங்கா ஒரு பதில் சொல்லிக்கலாம் தானே. அதுக்கு ரணில் விக்ரமசிங்க என்ன பதில் சொன்னவர்னு சொன்னா, நான் வந்து கொஞ்ச காலம்தான் இருந்தேன், நான் ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷம் இருந்தேன் நான், எனவே அந்த காலம் வந்து எனக்கு காணாமல் போயிட்டுது. அதாவது அவருக்கு பிரச்சாரம் வைக்கிறதுக்கும் இந்த தேர்தலில் போட்டி போகிறதுக்கும் காணாமல் போயிட்டு தான். இதே மாதிரி வாஜ்பாய் தோத்திருக்கிறார், மார்கரெட் தச்சர் தோத்துக்காரன்னு சொல்லி தேவையில்லாமல் சர்வதேச உதாரணம் எல்லாத்தையும் கொண்டு வந்து சொன்னார். எனவே நானும் தோத்து போயிட்டேன்னு சொல்லி அந்த பதில் வந்து ஊடகவியலாளருக்கு வந்து திருப்தி இல்லை. ஏன்னு சொன்னால் இவர் என்ன சாதாரண ஊடகவியலாளரா? ஒரு கேள்வி கேட்கறது அதுக்கு ஒரு பதிலை சொன்னால் அதுக்கு தலையாட்டி போட்டு அடுத்த கேள்விக்கு வேற கேள்வி கேட்கிற அப்படியான ஊடகவியலாளரா? இல்லை, அவருக்கு வச்சிருப்பார் ஏற்கனவே என்ன சமாச்சாரம் என்று சொல்லி இப்போ வந்து அடுத்த கேள்வியை தூக்கி போறார். நீங்கள் கொஞ்ச காலம் தான் இருந்தேன்னு சொல்றீங்கள், ஆனால் அப்படி இல்லை, நீங்கள் வந்து ஏற்கனவே ஆறு தடவை பிரதமராக இருந்திருக்கிறீர்கள், ஒருக்கா ஜனாதிபதியாக இருந்திருக்கிறீர்கள், பல்வேறு தடவைகள் நிறைய அமைச்சு பொறுப்பில் எல்லாம் இருந்திருக்கிறீங்கன்னு சொல்லி என்னென்ன அமைச்சு பொறுப்பில் எல்லாம் ரணில் விக்ரமசிங்க இருந்தவர் என்று சொல்லி மளமளன்னு பட்டியலை வாய்ச்சவர். சுருக்கமாக சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்தே அரசியல் இருக்கிறீர்கள், நான் பிறக்காக்கு முதல் இருந்தே நீங்க அரசியல் இருக்கிறீங்கன்னு சொல்லி ஹசன் சொல்றார். எனவே உங்களை எல்லாருக்குமே தெரியும். என்ன ரணில் விக்ரமசிங்க யார் இலங்கையில் யாருக்குமே தெரியாதா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒரு காலப்பகுதிக்கு மட்டும் தான் தெரியுமா? இல்லை தானே. எனவே அவர் ஏற்கனவே வெல் எஸ்டாபிலிஸ்ட், எஸ்டாபிலிஸ்ட் என்று சொன்னால் எல்லாருக்கும் நன்கு அறியப்பட்ட ஒருவர். அந்த ஊடகவியலாளர் நோக்கம் என்னன்னு சொன்னா எல்லாருக்கும் உங்களை தெரியும் ராசா, அப்படி இருந்தும் நீங்களே தோத்த நீங்கள், இதுதான் கேள்வி. ரெண்டாம் தரம் அப்படி கேட்க அந்த ரெண்டாவது கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லாமல் அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னா, நான் ஏன் தோத்து போனான்ன்றதை சொல்றதுக்காக விளங்கப்படுத்துறதுக்காக நான் இங்கே இல்லை, I am not here to explain why I lost என்று தேவையில்லாத ஒரு பதிலை சொன்னார். அதுக்கு பிறகுதான் அவருக்கு சனி பிடிக்க ஆரம்பித்தது. அப்ப மூன்றாவது கேள்வியை தூக்கி ஊடகவியலாளர் ஹசன் தூக்கி போடுறார். அதுதான் வெடிகுண்டு. இல்லையா, அந்த அறகலை என்ற ஒரு போராட்டம் நடந்தது தானே, அந்த போராட்டத்தில் நிறைய இளைஞர்கள் வந்து நின்று போராடினவே தானே, அந்த போராட்ட இளைஞர்களுடைய போராட்டம் வந்து நியாயமானது தானே, அறவழியில தானே போராடினவே. ஆனால் நீங்கள் வந்து ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு மணித்தியாலத்துக்குள்ள உங்களோட இராணுவத்தை ஏவி விட்டு அந்த இளைஞர்கள் மேலே வன்முறையை பிரயோகித்து அந்த போராட்டத்தை வந்து அடக்கினீங்களாமே, எனவே அந்த இளைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு கோபம் இருக்காமே, அந்த கோபத்தில் தானே நீங்கள் தோத்திருப்பீங்களாமே என்று சொல்லி போட்டாரே ஒரு போடுண்டு. உடனே ரணில் விக்ரமசிங்க டென்ஷன் ஆயிட்டார். அதுக்கு அவர் சொன்னவர், அவ என்ன ஒழுங்காவா போராடினவே, பாராளுமன்றத்துக்குள்ள வந்துட்டோம், ஜனாதிபதி மாளிகைக்குள்ள வந்துட்டோம், எல்லா இடம் வந்து மொப்பன்ற ஒரு விட சொன்னவர், காடியர்கள்ன்ற மாதிரி இந்த மாதிரி வந்து போராட்டம் நடத்தினா நாங்கள் அப்படி அடக்கத்தானே வேணும் என்று சொல்லி. அப்ப ஹாசன் வந்து இல்லை இல்லை, இது வந்து சர்வதேச மன்னிப்பு சபை, ஐக்கிய நாடுகள் சபை, ஐரோப்பிய ஒன்றியம் எல்லா அமைப்புகளும் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவித்தது. இந்த போராட்டத்தை வந்து நீங்கள் அறவழியில கொண்டு முடிச்சிருக்கலாம், அமைதியாக முடிச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் இராணுவத்தை யூஸ் பண்ணீங்களாம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு தடவை வந்து கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டதாம், அதோட வந்து முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து காயமடைந்ததாம், ஒரு ஆள் செத்ததாமாமே, இதனால தானே நீங்கள் தோத்து போனீங்களாமே என்று சொல்லி இவர் ஒரு கேள்வியை கேட்டார். அதோட ரணில் விக்ரமசிங்க அவுட். அப்ப ரணில் விக்ரமசிங்க ஹசனை பார்த்து சொல்றார், நீ எல்லா அமைப்புகளோட பேரையும் சொல்லி கொண்டிருக்கிற, சர்வதேச மன்னிப்பு சபை, ஐரோப்பிய ஒன்றியம், அது இது காமன்வெல்த் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற, நீ முதல்ல எல்லாத்தையும் சொல்லி முடி, அதுக்கு பிறகு நான் பதில் சொல்றேன் என்று சொல்லி போட்டு அந்த டைம்ல தான் ஒரு தேவையில்லாத ஒரு பதில், ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தை ஒன்றை விடுறாரு. என்னன்னு சொன்னா, நீ புறக்காக்க முதலே நான் அரசியல் இருக்கிறேன் தெரியுமான்னு சொல்லி அந்த சொல்லுவோம் தானே சண்டித்தனமான கதை என்று. அதே மாதிரி இது ஒரு தேவையில்லாத கதை. என்ன நீ புறக்காக்க முதல் நான் அரசியல் இருக்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அந்த ஊடகவியலாளர் எப்போ பிறந்தார் ஏது பிறந்தார் என்ற தேவையே இல்லை. அதாவது வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பிறந்தவர் ஹசன், அது வேற பிரச்சனை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து அரசியல் இருக்கிறார். அப்ப அதுக்கு வந்து ஹசன் பதில் சொல்றார், ஐயா எனக்கு அது தெரியும், நானே அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் பிறக்காக்க முதல் நீங்க அரசியலுக்கு வந்தது உண்மைதான், அதை ஒத்துக்கொள்றேன், பிரச்சனை இல்லை, நீங்களே ஜனாதிபதியாக வரையலை, அதுதான் கேள்வி. அதே கேள்வியை கேட்டோன்னே இவருக்கு கோபம் வந்து அப்ப ரணில் சொல்றாரு என்னன்னு சொன்னா, உங்களுக்கு பிடிக்காட்டி சொல்லுங்க, நான் விட்டுட்டு போறேன், நான் இடையில ஒழும்பி போறேன்னு சொல்லி. இந்த வீடு வழியை கதைப்பன் தானே, சும்மா சொந்தக்காரர் மத்தியில் கதைப்பேன், உங்களுக்கு பிடிக்காட்டி சொல்லுங்க, நான் அங்கேயா போறேன், போய் தனியே இருக்கிறேன், எக்கடாது கெட்டு போறேன், நாசமா போறேன்னு சொல்லி சும்மா நாண்டு ஒன்று நிப்பன் தானே வீடு வழியை. அதே மாதிரி மறந்து போன போடகு லண்டனுக்கு வந்திருந்து லண்டன் சென்ட்ரல் லண்டன்ல ஒரு சர்வதேச தொலைக்காட்சி அல் ஜசீரா தொலைக்காட்சி அதுக்கு பேட்டி கொடுக்கணுன்றதை மறந்தே போனார். நடுவில் சொல்றாரு பிடிக்காட்டி சொல்லுங்க, நான் ஒழும்பி வெளியில போறேன்னு சொல்லி. அப்படி போக வேண்டிய அவசியமே இல்லை. கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, நீங்களே ஜனாதிபதியாக வரையலை. இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு எங்கேயோலாம் சுத்தி வளைச்சு தேவையில்லாத கதையெல்லாம் கதைச்சு கடைசியாக ஃபுல்லாக டென்ஷன் ஆகி, உங்களுக்கு தெரியுமா, அந்த நாங்கள் சாதாரணமாக கதைக்கக்குள்ள எங்களுடைய குரல் வந்து ஒரு மாதிரி இருக்கும். எங்களுக்கு சரியான டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி கத்தைக்குள்ள வந்து எங்களோட குரல் வந்து அந்த கேர்றதோ கேர்றதுன்னு சொல்றது அதே மாதிரி வேற மாதிரி வந்துடும் குரல். அதே குரலை தான் ரணில் விக்ரமசிங்க நிறைய தரம் காய்ச்சுவார். அவருடைய குரலே வந்து ரணில் விக்ரமசிங்க அந்த குரல் மாதிரியே இல்லை, வேற குரலை தான் காய்ச்சி கொண்டு வந்தவர்.
அப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெளிநாட்டு தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுக்கக்குள்ள வந்து தனியாகவே என்ன சொல்லினோம், வாயால் என்ன சொல்லினோம்ன்றதை மட்டும் கவனிக்க மாட்டாங்க. எத்தனை லட்சக்கணக்கான கண்கள் கவனிச்சு கொண்டு சொல்லுங்க பாப்போம். என்னத்தை கவனிப்போம்னு சொன்னால் பாடி லாங்குவேஜ், உடல் மொழியை கவனிப்பினோம். இந்த பேட்டியில் வந்து ரணில் விக்ரமசிங்கிற உடல் மொழி, ஓ my God, அவ்வளோ பட்டு மோசமான உடல் மொழி. இன்னிலன்ற ஒரு அலட்சியமும் ஒரு திமிர்த்தனமும் ஒரு மதிக்காத தன்மையும். ஏன்னு சொன்னால் எங்களோட உடம்பு பேசும், எங்களோட உடம்பு வந்து கதைக்கும், அதுதான் உடல் மொழி. நாங்கள் வாயால் சொல்றது இல்லை விஷயம், எங்களோட உடம்பு என்ன சொல்லுதுன்றதை எல்லாரும் உத்து கவனிச்சு இருப்பாங்க. இந்த உடல் மொழியை கவனிக்கிறதுக்குன்னு எத்தனையோ நிபுணர்கள் எல்லாம் இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தை, அந்த கை அசைவு, விரல் அசைவு, கை எப்படி வைக்கிறது, தலையில கை வச்சாலே அப்படின்னு சொல்லுவாங்க, ஏன் தலையில கை வைக்கிறீங்க, என்ன பிரச்சனை, அதுக்கு ஏதோ ரீசன் இருக்குமென்று சொல்லி. அப்படி எனவே உடல் மொழி அடிப்படையில் வந்து மிக மோசமான ஒரு உடல் மொழியை வெளிப்படுத்தின பேட்டி என்று சொன்னால் அது இந்த பேட்டி தான். அதாவது அந்த பேட்டியில வந்து மஹிந்த ராஜபக்சவையும் கோத்தாபய ராஜபக்சவையும் காப்பாத்துறதுக்கு ரணில் பட்ட பாடு இருக்கே, ஏன் இவ்வளோ பாடுபட்டாருன்னு தெரியல. இப்ப எங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே, ரணிலும் ஒன்றுதான், மஹிந்தவும் ஒன்றுதான், கோத்தாபயம் ஒன்றுதான், எல்லாம் ஒன்றுதான் எங்களுக்கு வடிவ தெரியும் தானே. அதை வந்து நூற்றுக்கு இருநூறு வீதம் நிரூபித்தவர் நேற்று அந்த பேட்டியில அட்டம் பிடிச்சு கொண்டிருக்கிறார் மஹிந்த ராஜபக்சவை காப்பாத்துறதுக்கு, கோத்தாபய ராஜபக்சவை காப்பாத்துறதுக்கு. கடைசியா சொன்னார், இதெல்லாம் விசாரிக்க வேண்டியது என்னுடைய வேலை இல்லை, அது சட்டமா அதிபருடைய வேலை. சட்டமா அதிபர் வந்து அரசியலுக்கு அப்பால் பட்டவர், அவர் விசாரிக்கல அங்கே இங்கேன்னு சொல்லி தேவையில்லா கதாச்சு அதையும் சடைஞ்சாச்சு. அதுக்கு பிறகு முக்கியமான பிரச்சனை முள்ளிவாய்க்கால் பிரச்சனை. அதை பற்றி கேள்வி கேட்டோன்னே அதுக்கு அவர் சொன்ன பதில் நோ கான்டெஸ்ட், நோ கான்டெஸ்ட். அடுத்த கேள்வியை கேட்கலாம். அதன் அடுத்த கேள்வியை கேட்கறது, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முள்ளிவாய்க்கால் இப்படியெல்லாம் அநியாயம் நடந்தது, நீங்கள் நிறைய பேர் காணாமல் போயிருக்கணும், ஆறாயிரம் பேர் காணாமல் போனதாக விசாரணை குழுக்கள் எல்லாம் அமைச்ச நீங்கள், இந்த ஆறாயிரம் பேர்ல எவ்வளவு பேரை கண்டுபிடிச்ச நீங்கள், அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முள்ளிவாய்க்காலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா இல்லையா, நீதி கொடுத்த நீங்களா இல்லையான்னு கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல இல்லை. நோ கான்டெஸ்ட், அடுத்த கேள்விகள் என்று சொல்லி நான் பதில் சொல்ல மாட்டேன், அடுத்த கேள்வியை கேளுண்டு. அந்த பதிலே ஏன் சொல்ல மாட்டேன்ன்றீங்கள் என்று சொல்லி இவர் கேட்டபோது, ஊடகவியலாளர் கேட்டபோது அதுக்கு கொடுத்த விளக்கம் இருக்கே, ஒரு பதில் சொன்னார். என்னென்றா, நான் பதில் சொன்னா அப்புறம் நீ என்ன கேள்வி கேட்ப, என்ன கதைக்க விடாம கதைப்ப, மலமலண்டு கதைப்ப, அதான் நான் பேசாமல் இருக்கணும்னு சொல்லி. இது ஒரு பதிலா? ஒரு முன்னாள் ஜனாதிபதி சொல்ற பதிலா இது, என்ன கதைக்க விடாம கதைப்பேன்னு சொல்லி? ராஜபக்சவை கேள்வி கேட்ட போது பாஞ்சு விழுந்து காப்பாத்துறதுக்கு பதில் சொன்னீங்க, சொன்ன பதிலெல்லாம் சடைஞ்ச பதில் தான், இருந்தாலும் பதில் ஒன்று சொன்னீங்க தானே. ஆனா இந்த முள்ளிவாய்க்காலை பற்றி கேட்டதுக்கு பதிலே சொல்லல. அதுக்கப்புறம் அந்த ஆறாயிரம் பேர்ல இத்தனை பேரை கண்டுபிடிச்சீங்கன்றது அதுக்கும் பதில் சொல்லல. அப்பதான் அந்த ஊடகவியலாளர் ஒரு வசனம் சொன்னார், உங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்தா சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது, சின்ன பிள்ளைத்தனமா இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டு எந்த ஒரு கேள்விக்கும் உருப்படியான பதில் சொல்லாமல், ஒழுங்கான பதில் சொல்லாமல் எல்லாத்தையும் சடைஞ்சு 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 இலங்கையில் இருக்கிற ஊடகவியலாளர்களை விரட்டுற மாதிரி விரட்டலாம் என்று நினைச்சு கொண்டு வந்து சர்வதேச ரீதியாக அவமானப்பட்டு ஒரு முன்னாள் ஜனாதிபதி பெரிய ராஜதந்திரி, ஒரு நரியர், அரசியல் சாணக்கியன் அப்படி இப்படின்னு அவருக்கு பெரிய பிம்பங்கள் எல்லாம் இருக்குத்தானே, எல்லாத்தையும் வந்து அடிச்சு உடைச்சு நொறுக்கி இருக்குது. அதோட இதுல ஆக ஒரு மோசமான பதில் என்னன்னு சொன்னா, சம்பந்தமே இல்லாமல் அனாவசியமாக அநாகரிகமான முறையில ஒரு கதை ஒன்று சொன்னவர், ஒரு குட்டி கதை ஒன்று சொன்னவர். என்னன்னு சொன்னா, புத்தரை வந்து ஒருத்தர் பேசினவராம், ஒருத்தன் வந்து பேச பேசுன்னு பேசினதாம். புத்தர் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு போட்டு கடைசியாக சொன்னவராம், ஐயா தம்பி, நீ பேசின ஒன்றை நான் ஏற்றுக்கொள்ளையில, நீ எனக்கு ஒரு பரிசு தந்தா அதை நான் ஏற்றுக்கொள்ளாட்டே அந்த பரிசை நீ தானே வச்சிருக்கணும், அதே மாதிரி நீ பேசின எல்லாத்தையும் நீயே வச்சுக்கொள்ளணும்னு சொன்னவராம். இது எதுக்கு இந்த கதையை சொல்றீங்க? பார்த்து கொண்டு எங்களுக்கு ஷொக்கா இருந்து எதுக்கு இந்த மனுஷன் இந்த கதையை சொல்லுதுன்னு கேக்கு. அதே மாதிரி அந்த ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி எதையுமே வந்து தான் எடுத்துக்கொள்ளலையாம், அதை வந்து அவரே வச்சுக்கொள்ளணுமாம்னு சொல்லி அவரோட வேணும்னு மல்லு கட்டி கொண்டு நிற்கிறார். ஒரு ஊடகவியலாளர், அதுவும் சர்வதேச ஊடகம் ஒன்றில் பணிபுரிகிற ஒரு ஆள் வந்து என்ன பர்சனலாக எடுப்பார் அந்த கேள்விகளை? இல்லை, அவர் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க பேட்டி எடுத்தால் நாளைக்கு இன்னும் ஒரு ஆள் எடுக்க போறார். இதே மாதிரி அவர் ஆயிரம் பேரை பேட்டி எடுப்பார். யாரையும் வந்து பர்சனலாக தாக்கணுமெண்டோ அல்லது இந்த விஷயங்களை வந்து பர்சனலாக எடுத்துக்கொள்றதாகவோ இல்லை. அது வந்து பேட்டி, பேட்டியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீ கேட்ட கேள்வியை நான் எடுத்துக்கொள்ளல, நீயே வச்சுக்கொள்ளு புத்தர் மாதிரி என்று சொல்லி சம்பந்தமில்லாத காய்ச்சி தன்னை ஒரு புத்தரோட ஒப்பிட்டு தன்னை வந்து மகாத்மா காந்தியோட ஒப்பிட்டு சம்பந்தமே இல்லாத கதை காய்ச்சி. ஆக மொத்தத்தில் இந்த பேட்டி எப்படி முடிஞ்சதுன்னு சொன்னா, அநாகரிகமான உடல் மொழியாலையும் அனாவசியமான வார்த்தைகளாலையும் தேவையில்லாத பொய்களாலையும் வந்து தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் கெடுத்து கொண்டார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அதைத்தான் சொல்ல முடியும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் தானே ஒரு பழமொழி ஒன்று ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி. அந்த பழமொழி என்னன்னு சொன்னா, நரி ஊருக்குள்ள வாரதே தப்பாம், அதுக்குள்ள வந்து ஊழ விட்டு கொண்டு வந்துச்சாம்.